சில கேள்விகளை கேட்கணும்.
கேளுமா.
எப்படி கேட்கறது? கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஆண்கள் வந்து 2 டைம் sex வச்சுக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஒரு டைம் பண்றது புஸ்ன்னு போயிடுது.
2 டைம் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஆசை இருக்குது.
ஆண்களுக்கு முடியல.
பெண்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் முன்னே சொல்லியிருக்கேன். நல்லா இருக்க ஆண்களும் இருக்காங்க. ஒரு நைட்டுக்கு 2 முறை இருக்கிறாங்க, 3 முறை இருக்கிறாங்க, பகலில் sex வச்சுக்கிறாங்க, நைட்டும் sex வச்சுக்கிறாங்க, விடியற் காலையிலையும் sex வச்சுக்கிறாங்க. 50% பேர் ஒரு முறை செக்ஸுக்கே வக்கு இல்லை.
அது ஏன்?
அது ஏன்? முன்னாடி ஆசை காட்டிடுவார், உன்னை பாரு ரொம்ப நேரம் செய்கிறேன், உன்னை திருப்திப்படுத்தணும்னு நினச்சிதான் கிட்ட போவார். இப்படி சொன்ன பாருங்க, அந்த புஷ்ஷுன்னு வந்துடுது. ஆனால் இன்னும் செய்யுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் செய்யுங்க, இன்னும் வந்து கொஞ்சம் சுவைங்க, இன்னும் கொஞ்ச நேரம் sex பண்ணுங்க அப்படின்னு சொல்ற பெண்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உன்னால் ஈடு கொடுக்க முடியலன்னா நீங்க பீஸ் போன பல்பு மாதிரி.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், சில கேள்விகளை கேட்கணும்.
சொல்லுங்க. கேளுமா.
எப்படி கேட்கறது?
எப்படி கேட்குறதா கேட்டால் தானே பதில் சொல்ல முடியும் doctor.
இல்லை, எனக்கு கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
மாதிரியா இருக்குன்னா என்ன கேள்வி சொல்லுங்க.
இல்லை சார், இப்போ வந்து ஆண்கள் வந்து 2 டைமும் sex வச்சுக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனாலும் முடியல. ஒரு டைம் பண்ணுறது புஸ்ன்னு போயிடுது. இல்லை 2 டைம் ஆசைப்படுறாங்களே,
எப்படி எப்படி போயிடுது?
புஸ்ன்னு தான் சுருங்கி போயிடுது.
புஷ்ஷுன்னு சுருங்கி போயிடுது. அதாவது 2 டைம் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஆசை இருக்கு, முடியல ஆண்களுக்கு.
ஆனா முடியல. ஆண்களுக்கு முடியல.
ஆண்களுக்கு முடியல. பெண்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் முன்னே சொல்லியிருக்கேன்.
ம்.
சரியான கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னா, 2 முறை ஆண்கள் sex பண்ணலாம், அது சாத்தியமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன் நேயர்களுக்கு, ஒரு முறை sex பண்ணுறதுக்கே வக்கில்லை. ஒரு முறை
பண்றதுக்கே வக்கு இல்லை.
உண்மைதான். 100% பேரில் இருக்காங்க ஆண்கள் அப்படின்னா 50% பேர் வந்து ஒரு முறை sex பண்ணுறதுலே பிரச்சனையாக இருக்காங்க.
ம்.
அதாவது நல்லா இருக்க ஆண்களும் இருக்காங்க. ஒரு நைட்டுக்கு 2 முறை இருக்கிறாங்க, 3 முறை இருக்கிறாங்க, பகலில் sex வச்சுக்கிறாங்க, நைட்டு sex வச்சுக்கிறாங்க, விடியற் காலையிலையும் sex வச்சுக்கிறாங்க. இது வந்து நார்மலாக உள்ள ஆண்கள். ஆனால் 50% பேர் ஒரு முறை செக்ஸுக்கே வக்கு இல்லை.
அது ஏன்?
அது ஏன் அப்படின்னா, முதல்ல பழக்கமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கைப்பழக்கம் தான்.
ஓ,
சுய இன்பம், தன்னுடைய கைகளினால் தன் உறுப்பை கசக்கி நசுக்கி கசக்கி நசுக்கி, அது என்ன ஆகுது அப்படின்னா அதில் வந்து இரத்த நாளங்கள் நரம்புகள் எல்லாமே பாதிப்படைந்து அவருடைய எழுச்சி திறனே இல்லாமல் போயிடுது.
கொசகி. ம்.
மீறி அவர் ஒரு முறையாவது sex பண்ணலான்னு ஆசைப்பட்டு மனைவிட்ட sex பண்ணும்போது உறுப்பை, ஆண் உறுப்பை பெண் உறுப்பில் செலுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு செகண்டு இப்படி 1 2 3 சொல்கிறோம் இல்லையா, செகண்ட் அவுட் ஆகிடுது. அப்படியே அவருக்கு வந்து ஒன்றுமே புரியல. ரொம்ப நேரம் பண்ணலாம், முன்னாடி ஆசை காட்டிடுவார், உன்னை பாரு ரொம்ப நேரம் செய்கிறேன், உன்னை திருப்திப்படுத்தணும்னு நினச்சிதான் கிட்ட போவார். ஆனால் புஷ்ஷுன்னு நீ எப்படி சொன்ன பாருங்க, அந்த புஷ்ஷுன்னு வந்துடுது. வந்த உடனே அவருக்கு அப்படியே டென்ஷன், என்னடா ரொம்ப நேரம் பண்ண முடியலையே அப்படின்ட்டு. அது மாதிரி 50% ஆண்கள் அவர்களால் sex பண்ண முடியல. 50% நல்லா பண்ணுறாங்க. நல்லா பண்ணுறவங்கள பற்றி நம்ம பேசவே தேவையில்லை. ஆண்களே, நீங்கள் நல்லா இருக்கீங்க, பகலில் sex வச்சுக்கிறீங்க, நைட்டில் sex வச்சுக்கிறீங்க, 2 முறை பண்ணுறீங்க, உங்களுக்கு விந்து சீக்கிரம் வரல, இதை பற்றி நாங்கள் பேசவே இல்லை. நீங்களாம் வந்து உங்கள் மனைவி கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, நீங்கள் உங்கள் மனைவிக்கு நீங்கள் வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. உங்கள் மனைவியும் சந்தோஷமாக இருக்குது, நீங்களும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த 50% சொன்ன பாருங்க, ஆம்பளை கையடிக்கிறான், தண்ணி அடிக்கிறாங்க, போதை வஸ்து புகையிலை போடுறாங்க, போதை சம்மந்தப்பட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகிறாங்க. இது அடிமையாகும் போது அவங்களுடைய நரம்புகள் எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலம் குறைஞ்சி போய் கட்டி பிடிக்கிறாரு, முத்தம் கொடுக்குறாரு, ஆண் உறுப்பை உள்ளே செலுத்தும் போது இப்படி செகண்டு கணக்கில் அப்படியே அவுட் ஆகிடுது. ரொம்ப மன உளைச்சல். யாருக்கு மன உளைச்சல்னா இவருக்கும் மன உளைச்சல் தான். ஆனால் அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மன உளைச்சல் இருக்குன்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். தன்னுடைய மனைவிக்கு உடலுறவின் மூலிமா ஆசையாக இருக்குது அந்த பொம்பளை, நம்ம கணவர் வரப்போகிறாரு, ரொம்ப நேரம் sex பண்ண போகிறாரு, நம்மளை திருப்திப்படுத்த போகிறாரு அப்படின்னு ஆசையாக இருக்குது. ஆனால் இது உள்ளே வச்ச உடனே அவுட் அப்படின்ன உடனே அது எவ்வளோ ஃபீலிங் இருக்கும் அப்படின்னா அதனுடைய பாதிப்படைந்த பெண்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். இப்போ சகானாவுடைய கேள்வி என்னன்னா, 2 முறை பண்ணுற ஆண்கள் இருக்காங்களா, பண்ண முடியுமா அப்படின்னா 2 முறை இல்லை, 3 முறையும் பண்ணலாம், 4 முறையும் பண்ணலாம். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் எத்தனை முறை வேணாலும் sex பண்ணலாம். விந்து சுரப்பு என்பது வந்து ஊத்து மாதிரி, நம்ம எப்படி தண்ணி ஊற்று தண்ணியை மொல்ல மொல்ல எப்படி அது சுரக்குதோ அது மாதிரி விந்து சுரப்பு உண்டு. ஆனால் நிறைய பேர் மாஸ்டர்பேஷன் பண்ணவங்க, போதைக்கு அடிமையானவங்க, இவங்களால கண்டிப்பாக sex பண்ண முடியவில்லை. அப்படி மீறி sex பண்ணாலும் அவருக்கு வச்ச உடனே லீக் ஆகிடுது. இந்த வச்ச உடனே லீக் ஆச்சு அப்படின்னா மன அழுத்தம் அதிகமாக வந்து பெண்களை பாதிக்கும். தயவுசெய்து நிறைய ஆண்களுக்கு நான் எவ்வளோ எபிசோடில் கையெழுத்து கும்பிட்டு கேட்டிருக்கேன், ஒரு பெண்ணு மனநிலையை புரிந்த ஆண்கள் மனைவியை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா ஒழுக்கமாக நீங்கள் இருக்க வேண்டும். நம்மளை நம்பி ஒரு பெண்ணு வந்துட்டா அந்த பெண்ணுக்கு உங்கள் கூட நீங்கள் சாகும் வரை, உங்கள் கூட இருக்கும் வரை அவங்களுக்கு கண்டிப்பாக sex என்பது தேவை. அந்த sex என்பது புனிதமானது, அது எல்லாருக்கும் பொருந்தும். அப்படிப்பட்ட செக்ஸு உங்கள் மனைவிக்கு கொடுக்க முடியலன்னா நீங்கள் ஆம்பளையா? யோசனை பண்ணுங்கள். மனைவியை திருப்திப்படுத்த முடியலன்னா அவங்க மனநிலை எப்படி இருக்கும், உங்கள் மனநிலை எப்படி இருக்கும், எல்லாத்தையும் யோசனை பண்ணி பாருங்கள். ஆனால் 2 முறை பண்ணுற ஆண்கள் இன்னும் இருக்காங்க.
நல்லா பண்ணுறாங்க. ஃபோனில் சொல்லுவாங்க, சார் எங்கள் மனைவிட்ட 2 முறை பண்ணுறேன், சீக்கிரமாகவே வரல, ரொம்ப நேரம் பண்ணிட்டு இருக்கேன், அவங்களுக்கு உறுப்பு வலி எடுத்துக்குதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க சார், என்னாலேயே கட்டுப்படுத்த முடியல, நான் செஞ்சு தான் ஆகணும், என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அப்போனா அது மாதிரி ஆண்கள் இருக்காங்க இல்லையா, 2 முறை செய்கிறான், மனைவிக்கு முடியல, விட்டுருங்க என்னால் முடியலைங்கன்னு சொல்கிற பெண்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆண்கள் வந்து நார்மல். ஆனால் இன்னும் செய்யுங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் செய்யுங்க, இன்னும் வந்து கொஞ்சம் சுவைங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் sex பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற பெண்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உன்னால் ஈடு கொடுக்க முடியலன்னா உங்கள் லைஃப் என்ன ஆகும் யோசனை பண்ணுங்க நேயர்களே. தயவு செய்து நான் இப்பயும் சொல்கிறேன், கைப்பழக்கத்தை பண்ணாதீங்க, ஆண் உறுப்பை கசக்கி நசுக்கி வீணாக்காதீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா லப்பர் மாதிரி, புரியுதுங்களா? அதில் வந்து எலும்பு இல்லை. இதில் நம்ம விரலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே எலும்பு இருக்குது. ஆனால் ஆண் உறுப்புக்கு எலும்பே கிடையாது. எல்லாம் நரம்புகளால் புணர்ச்சி உருவாக்கி உறுப்பு பெருசாகுது சின்னதாகுது. அப்படிப்பட்ட அந்த உறுப்பை பக்குவமாக பாதுகாப்பாக நீங்கள் வைத்து கொண்டால் மட்டும்தான் அது 20 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் உங்களால் sex பண்ண முடியும். அதை அடித்து கசக்கி நசுக்கி நீங்கள் பேஞ்சு எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அது ஒன்றுமே வேலைக்கெல்லாம் போயிடும். நீங்கள் பீஸ் போன பல்பு மாதிரி. வெளிச்சம் இருந்தால் தான் நம்ம இருக்க முடியும், இருட்டில் இருக்க முடியாது. அது மாதிரி தான் ஆண்களுக்கு வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக முழு ஆண்மகனாக இருக்கணும். இருட்டாட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே இருட்டாயிடும். அதாவது நேயர்களே, மாஸ்டர்பேஷன் பண்ணாதீங்க. சகானா கேட்டது 2 முறை செய்யலாமான்னு, 2 முறையில் நேயர்களே ஆண்களே பல முறை செய்யலாம். அந்த அளவுக்கு ஆண்களுக்கு கடவுள் கொடுத்த பலம் இருக்கு, அதை நீங்கள் வீணாக்கிறீங்க. அதால் தயவு செய்து இன்று முதல் இந்த தலையணை மந்திரம் மூலியமாக நான் சொல்கிறது என்னன்னா, நீண்ட நேரம் sex பண்ணணும், ஒரு நைட்டுக்கு 2 வாட்டி என்ஜாய் பண்ணணும், பகல்லையும் sex பண்ணணும், நைட்லேயும் sex பண்ணணும். இது மாதிரி உங்கள் உடம்பு வலிமையாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் முழு ஆண் மனிதன். அப்படி உங்களுக்கு உடம்பு வலிமையாக இருக்குது அப்படின்னு உங்கள் மனசுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கள். சில பேர் ட்ரையல்லாம் போய் பார்த்துட்டு போகிறீங்க, உடம்புலேயே தெரிஞ்சிடும் பலமாக இருக்கேன், நான் முழு ஆண்மையோடு இருக்கேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணுங்க. இல்லைன்னா தயவுசெய்து கல்யாணம் கூட பண்ணாதீங்க. இப்போ சொன்ன மாதிரி தான் பெண்ணுடைய வாழ்க்கையை வீணாக்கிடுவீங்க, அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றாமல் போயிடுவீங்க, அவங்க கனவுகள் எல்லாம் வீணாக போயிடும், ஒரு குழந்தை பிறக்காமல் போயிடும். அதால் தயவுசெய்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய உறுப்பை கைப்பழக்கம் செய்து நசுக்கி வீணாக்க வேண்டாம். இதனால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த தலையணை மந்திரம் மூலமாக நாங்கள் சொல்யூஷன் கொடுத்துட்டு இருக்கோம், எல்லாருக்குமே கொடுக்குறோம். தலையணை மந்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவேர்னஸ். என்ன அவேர்னஸ்? ஆண்கள் ஆண்மையோடு இருக்கணும், மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கணும், கெட்ட பழக்கத்துக்கு ஆண்கள் அடிமையாகக்கூடாது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சண்டை பிரச்சனை டைவர்ஸ் வரைக்கும் போகுது. இதெல்லாம் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த அவேர்னஸ் தலையணை மந்திரம் மூலமாக உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சி மூலிமா எவ்வளோ பேர் வாழ்ந்து நல்லா சந்தோஷமாக இருக்காங்க மனைவியோட. நான் ஆல்ரெடி முன்னே சொல்லியிருக்கேன், முடியாதவங்க, நரம்பால் பாதிக்கப்பட்டவங்க, உறுப்பு சிறுத்து போனவங்க, sex பண்ண முடியாதவங்களுக்கு ஆல்ரெடி நான் முன்னே சொல்லியிருக்கேன், கேப்சூல் வச்சுருக்கேன், ஆயில் வச்சுருக்கேன். அந்த கேப்சூல் போட்டால் 2 முறை என்ஜாய் பண்ணலாம், பகலில் கூட sex வச்சுக்கலாம், உடம்புல வலிமை அதிகமாகிடும். அது பர்மனெண்ட்டாக உங்கள் உடம்புல வந்து அந்த sex உணர்ச்சியை தூண்டும். அது மாதிரி ஹெர்பல் மூலிமா நாங்கள் வந்து அருமையான மாத்திரை வச்சுருக்கேன். அதை வாங்கி சாப்பிட்டு இப்போ நிறைய பேர் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. நீங்களும் அது மாதிரி குறைகள் இருந்தால் ஒரு முறை சரியாச்சுன்னா மறுபடியும் அந்த தொந்தரவு வராது. ஒரு முறை உங்கள் மனைவி போயிட்டு 2 முறை பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பர்மனெண்ட்டாக ஆகிடும். அந்த அளவுக்கு நரம்பெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆகிற மாதிரி நான் கேப்சூல் வச்சுருக்கேன். அதெல்லாம் யூஸ் பண்ணி உங்கள் லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
என்ன நேயர்களே, நம்ம doctor சொன்னது எல்லாம் கேட்டிங்களா? இதுக்கு மேலேயாவது நம்ம doctor சொன்னதை கேட்டு தயவு செய்து அவர் என்ன சொன்னாலும் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய மனைவியோட லைஃப் வந்து ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் செக்ஸில் வந்து அதிகமாக என்ஜாய் பண்ணணும், நிறைய டைம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இவங்க சொல்கிறது, நம்ம doctor ஐயா சொல்கிறதுக்கு என்ன கண்டிப்பாக வந்து அது நடக்கும். தயவுசெய்து இதை பார்த்து இதுக்கப்புறம் இதை ஃபாலோ பண்ணுங்க. 2 முறை இல்லை, 3 முறை இல்லை, 10 முறை கூட பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து நம்ம doctor ஐயா வந்து நீங்கள் அவர் நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் சரி, இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேள்வி கேட்கலாம், இல்லை வந்து இதுக்கு என்ன சொல்யூஷன் வேணுமோ ஸோ அதுக்கு கேள்வி கேட்கலாம்.
நல்லது.
பட் அவர் வந்து அதுக்கு சொல்யூஷன் கண்டிப்பாக கொடுப்பாரு. இந்த சகானா வந்து உங்களுக்காக தான் உட்காந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம சார்கிட்ட நான் பேசிட்டே இருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் அந்த பெல்லு வந்து தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்த அடுத்த வீடியோ டைங் டைங் டைங்னு வந்து உங்களுக்கு டப்பு டப்புன்னு விழும். ஓகேங்களா?